வணக்கம். வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகளுக்காக நான் அரசி சுதாகரன். முதலில் தலைப்புச் செய்திகள். நடுவண் அரசின் புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தம் நாளை முதல் நடைமுறைக்கு வருகிறது. ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ குறித்து பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களிடம் இன்று மாலை உரையாற்றுகிறார். ஹெச் ஒன் பி விசா கட்டண உயர்வு குறித்தும் உரையாற்றுவார் என தகவல். செம்பரம்பாக்கத்தில் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் குடிநீர் வழங்கும் திட்டம். சென்னையில் இருபது லட்சம் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள். சொன்னோம் செய்கிறோம் என குறிப்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். எதிர்க்கட்சித் தலைவர் edappadi pazhanisami, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் திடீர் சந்திப்பு. edappadi pazhanisami உடனான சந்திப்பில் கூட்டணி குறித்து எதுவும் பேசவில்லை. டிடிவி தினகரன் மற்றும் o paneer selvam பாஜக கூட்டணியில் தொடர்வது அவர்களின் முடிவு. நயினார் நாகேந்திரன் திட்டவட்டம். நடுவண் அரசின் சுங்கச்சாவடி கட்டண உயர்வினால் பால் பொருட்களின் விலை உயரும். சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தகவல். பெருவணிகர்களின் கடன்களை தள்ளுபடி செய்த நடுவண் அரசு மாணவர்களின் கல்வி கடனை நீக்கம் செய்யவில்லை எனவும் கடிந்துரை. சொந்த மாவட்டத்தையே கவனிக்க முடியாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை எவ்வாறு காப்பாற்றுவார்? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது பாமக தலைவர் அன்புமணி தாக்குதல். என்னிடம் ஆட்சி இருந்தால் ஒரே வாரத்தில் போதைப் பொருட்களை ஒழித்து விடுவேன் எனவும் பேச்சு. ஏற்கனவே ஹெச் ஒன் பி விசா வைத்திருப்பவர்கள் எட்டு லட்சம் ரூபாய் கட்டணம் செலுத்த தேவையில்லை. புதிதாக விண்ணப்பம் மேற்கொள்வோருக்கு மட்டுமே ஹெச் ஒன் பி விசா கட்டணம் பொருந்தும். அமெரிக்க வெள்ளை மாளிகை விளக்கம். நடுவண் அரசின் புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தம் நாளை முதல் நடைமுறைக்கு வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களிடம் இன்று மாலை உரையாற்றுகிறார். இந்தியர்களின் சேமிப்பு வீதம் குறைந்து கடன் சுமை மிகுதியாக வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவித்த நிலையில் இதை சமநிலைப்படுத்தும் நோக்கத்தில் இந்த ஆண்டு பட்ஜெட்டில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்துக்கு நடுவண் அரசு வரியில் இருந்து விலக்கு அறிவித்தது. அதன் தொடர்ச்சியாக ஜிஎஸ்டியிலும் அண்மையில் சீர்திருத்தம் மேற்கொண்டது. அதன்படி பனிரெண்டு விழுக்காடிலிருந்து தொன்னூற்றி ஒன்பது விழுக்காடு பொருட்கள் ஐந்து விழுக்காடு வரிக்கும், இருபத்தி எட்டு விழுக்காட்டில் இருந்த தொன்னூறு விழுக்காடு பொருட்கள் பதினெட்டு விழுக்காடு வரிக்கும் வருகின்றன. இந்த புதிய வரி நாளை முதல் நடைமுறைக்கு வர உள்ளதால் மக்கள் பயன்படுத்தும் மின் சாதனங்கள், வண்டிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களின் விலை குறைய உள்ளன. இந்த நிலையில் இன்று மாலை ஐந்து மணிக்கு பிரதமர் மோடி நாட்டு மக்களிடம் உரையாற்ற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த உரையில் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ மற்றும் ஹெச் ஒன் பி விசா கட்டண உயர்வு குறித்தும் பிரதமர் மோடி பேச வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
செம்பரம்பாக்கம் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்து சென்னை மாநகருக்கு கொண்டுவரப்படும் குடிநீர் மூலம் இருபது லட்சம் பொதுமக்கள் பயன்பெற உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செம்பரம்பாக்கம் நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து சென்னைக்கு கூடுதலாக நாள் ஒன்றுக்கு இருநூற்றி அறுபத்தைந்து மில்லியன் லிட்டர் குடிநீர் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். இதுகுறித்து இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், செம்பரம்பாக்கம் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் இருந்து சென்னை மாநகருக்கு கொண்டுவரப்படும் குடிநீர் மூலம் அம்பத்தூர், அண்ணாநகர், தேனாம்பேட்டை, கோடம்பாக்கம், வளசரவாக்கம், ஆலந்தூர், அடையார் மண்டலங்கள், தாம்பரம் மாநகராட்சியின் குன்றத்தூர் மற்றும் திருப்பெரும்புதூர் நகராட்சிகளில் உள்ள இருபது லட்சம் பொதுமக்கள் பயன்பெற உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். டிடிவி தினகரன் மற்றும் o paneer selvam பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதும் தொடர்வதும் அவர்களின் முடிவு என கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், edappadi pazhanisami உடனான சந்திப்பில் கூட்டணி குறித்து எதுவும் பேசவில்லை எனவும் தமிழ்நாடு முழுவதும் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடுதான் இருக்கிறது எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
அணிகள் இணைப்பு, அதே போன்று அவரு டெல்லியில போய் அமித்ஷா சந்திச்சு வந்தாரு. இது தொடர்பா ஏதோ முடிவெடுக்கப்பட்டதா சொல்றேன்.
இல்ல, நாங்க அது பற்றி எதுவுமான கருத்து நாங்க பேசிக்கிட்டாங்க. சும்மா கட்சியை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். நீங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருந்தனால உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தது.
அதிமுக கட்சிக்குள்ளார டிடிவி தினகரனையோ சசிகலாவையோ ஓபிஎஸ்சியோ இணைக்க மாட்டேன்னு இவங்க அதிமுக பொதுச்செயலாளர் திட்டவட்டமா இருக்காரு. ஆனா இப்ப அதில் இல்லைன்னா கூட இப்ப என்டிஏ கூட்டணியில அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அது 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 பத்தி நீங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
இணைவாங்களா இணைய மாட்டாங்களா
அரசியல்ல வந்து அரசியல்ல வந்து நான் இப்ப சொன்னல உங்களுக்கு, நிரந்தரமா யாரும் கருத்து ஆதரிச்சும் எதிர்த்தும் பேச முடியாது.
சொல்றாருல.
ஒரு சமயத்துல அவங்களே சொன்னாங்க, இபிஎஸ் முதலமைச்சரா வருவதற்கு நான் பிரச்சாரம் செய்வேன்னு சொன்னாங்க. இப்ப அதுல இருந்து அவங்க வெளியே வந்திருக்கிறாங்க. அதனால அதை பத்தி கருத்து நீங்க அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
சுங்கச்சாவடி கட்டணங்களை நடுவண் அரசு உயர்த்தியுள்ளதால் பால் உள்ளிட்ட பொருட்களின் விலை உயரும் என கூறியுள்ள அமைச்சர் கீதா ஜீவன், பெரு வணிகர்களின் கோடிக்கணக்கான கடன்களை தள்ளுபடி செய்த நடுவண் அரசு தமிழ்நாடு மாணவர்களின் நலனுக்காக கல்வி கடனை நீக்கம் செய்யவில்லை என கடிந்துரைத்துள்ளார்.
எட்டு வருஷமா ஜிஎஸ்டின்னு போட்டு ஜிஎஸ்டி யாருக்கு போகுது? மக்களுடைய விலை பொருள்ல நம்ம வாங்குற சோப்பு, சீப்பு, கண்ணாடி எல்லாத்துலயும் ஜிஎஸ்டி போட்டீங்க. சரி, இன்னைக்காவது மனம் வந்து வருகின்ற தேர்தல் நாலு மாநிலத்தில் வருது, அஞ்சு மாநிலத்தில் வருதுன்னதும் இன்னைக்கு மோடி ஆட்சி என்ன பண்ணுது? ஜிஎஸ்டியை குறைக்குது. சரி, ஜிஎஸ்டி குறைக்கிறீங்களே, ஏன் சுங்க வரி போடுறீங்க? டோல்கேட்ல ஏன் கட்டணத்தை உயர்த்துனீங்க? டோல்கேட் கட்டணம் உயர்த்தினா என்ன ஆகும்? லாரி வாடகை கூடும். லாரி வாடகை கூடினா என்ன ஆகும்? நம்ம பொருளை தானே விலை வைப்பான். அதே பால்லையும் டீலையும் அரிசியிலையும் தான் விளைய வைப்பான். அப்ப இங்க ஒண்ணு குறைச்சிட்டு அங்க ஒண்ணு கூட்டுறீங்க. தங்க விலை என்ன விலைக்கு போதும் பாருங்க. அதை குறைக்கிறதுக்கு ஒன்றிய அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல.
ஆகவே இவ்வாறு நம்முடைய அவருடைய திட்டங்களும் சட்டங்களும் பெரிய கோடீஸ்வரர்களுக்கும் பண முதலீடுக்குமான திட்டம் தான் ஒன்றிய அரசினுடைய திட்டம். பெரிய பெரிய மிட்டா மிராஸ்தாரர்களுக்கெல்லாம் கடனை ரத்து பண்ணியிருக்காங்க இதே பாஜக அரசு. ஆனா நமக்கு கல்வி கடனை ரத்து பண்ணல. கல்வி கடனுக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா? அதுக்கு ஒரு ஏஜென்ட் பிக்ஸ் பண்ணி நீ போய் வற்புறுத்தி கல்வி கடனை நீ கலெக்ட் பண்ணணும்னு சொல்லி டெண்டர் விட்டதுதான் இந்த மோடி ஆட்சி. ஆனா அவங்க நீங்க வந்து வாக்குறுதி நிறைவேற்றீங்களான்னு கேட்கீங்க. கல்வி கடனை மிட்டா மிராசுக்காரங்களாம் லட்சம் கோடி ரூபா தள்ளுபடி பண்றீங்க. இந்த கல்வி கடனை தள்ளுபடி பண்ண வேண்டியதானே? எல்லாம் ஏழை எளிய மக்கள். ஆனா பண்ணவே இல்லை. ஆனா நீ போய் கடனை கலெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு டெண்டர் கொடுத்து வச்சிருக்குது இந்த மோடி ஆட்சி.
சொந்த மாவட்டத்தையே சரியாக கவனிக்காத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை எப்படி காப்பாற்றப் போகிறீர்கள் என வினா எழுப்பியுள்ள அன்புமணி, தன்னிடம் ஆட்சி இருந்தால் ஒரே வாரத்தில் போதைப் பொருட்களை ஒழித்து விடுவேன் என தெரிவித்துள்ளார்.
இந்த மண்ணில் பிறந்தது பாவமா? இது நான் சாதாரண பிரச்சனை கிடையாது, இது மிக முக்கியமான பிரச்சனையா நான் பார்க்கிறேன். நான் அதற்கு மேல விவசாயம் செய்யவும் முடியல. விவசாயனாலே கந்து வெட்டி, ஸ்பீடு வெட்டி, வட்டி கொடுக்கணும்னா உடனே நிலத்தை எழுதி வாங்குறது. யார் மாவட்டம்? முத்துவேல் கருணாநிதி அவருடைய மாவட்டம், பிறந்த மாவட்டம். இப்ப இருக்கிற முதலமைச்சருடைய சொந்த மாவட்டம். சொந்த மாவட்டத்தையே பார்க்க முடியாத முதலமைச்சர் தமிழ்நாட்டை எப்படியா உன்னால காப்பாத்தியோ? உன் மாவட்டத்தை நீ பிறந்த மண்ணே உன்னால காப்பாற்ற முடியல, மண்ணில் வாழ்கிற மக்களை உன்னால காப்பாற்ற முடியல, நீ தமிழ்நாட்டை எப்படி காப்பாத்துவ? தமிழ்நாட்டு மக்களை எப்படி நீ முன்னேற்றுவ?
ஹெச் ஒன் பி விசா கட்டணம் புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என அமெரிக்க வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்காவில் பணிபுரியும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தீங்கு ஏற்படுத்தும் வகையில் ஹெச் ஒன் பி விசாக்களுக்கான கட்டணத்தை எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுவதற்கான அறிவிப்பில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இதன் காரணமாக விடுமுறை, வர்த்தகம் உள்ளிட்ட காரணங்களுக்காக தங்கள் சொந்த நாடுகளுக்கு சென்றுள்ள விசாதாரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் இருபத்தி ஓராம் நாளுக்குள் அமெரிக்கா திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்கா விசா கட்டண உயர்வு புதிதாக விசா விண்ணப்பம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் எனவும், ஏற்கனவே ஹெச் ஒன் பி விசா வைத்திருப்பவர்கள் மற்றும் விசா புதுப்பிப்பவர்களுக்கு இந்த புதிய நடைமுறை பொருந்தாது எனவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி என விஜய் அறியாமல் பேசி வருவதாக கூறியுள்ள ஆர் பி உதயகுமார், தமிழ்நாடு அரசியல் களத்தில் திமுகவுக்கு மாற்று அதிமுக எனவும் அதிமுகவிற்கு மாற்று திமுக என்பதுதான் காலம் காலமாக உள்ள வரலாறு எனவும், திமுகவை வீழ்த்தும் சக்தியாக அதிமுக மட்டுமே உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்.
சில நேரங்களில் மாணவர்கள் எழுப்புகிற கேள்வி, சந்தேகங்கள், அது அவர்களே அறியாமல் கேட்கிற கேள்வியாக இருக்கலாம், புரியாமல் கேட்கிற கேள்வியாக இருக்கலாம், படிக்காமல் கேட்கிற கேள்வியாக இருக்கலாம், வரலாறை தெரியாமல் கேட்கிற கேள்வியாக இருக்கலாம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கிளைக்கழகத்தை கொண்டிருக்கிற அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துகிற சக்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குத்தான் உண்டு என்று இந்த உதயகுமாரோ சரவணனோ சொல்லவில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு. அதிமுக மாற்று திமுக, திமுகவுக்கு மாற்று அதிமுக. இது காலங்காலமாக தமிழ்நாட்டு மக்கள் அளித்து வருகிற தீர்ப்பு. இது ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்க்க வேண்டும். எழுபத்தி ஐந்து ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்க்க வேண்டும். இந்த வரலாற்றை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தாலே இந்த கேள்வி அந்த மாணவருக்கு எழுவதற்கு வாய்ப்பு இல்லை.
கர்நாடக மாநிலத்தில் நடைபெற இருப்பது சாதிவாரி கணக்கெடுப்பு அல்ல எனவும் மக்களின் பொருளாதாரம், சமூக மற்றும் கல்வி நிலைமை குறித்த கணக்கெடுப்பு என அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் முழுவதும் நாளை முதல் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநில முதலமைச்சர் சித்தராமையா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மக்களின் சாதி விவரங்களை பெறுவதோடு அவர்களின் பொருளாதாரம், சமூக மற்றும் கல்வி நிலைமைகள் குறித்து பின்தங்கியவர்களுக்கு சம வாய்ப்புகளை வழங்குவதற்காக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவதாக கூறினார். கணக்கெடுப்புக்காக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒவ்வொரு ஆசிரியரும் நூற்றி ஐம்பது வீடுகளிலிருந்து தகவல்களை சேகரிப்பார்கள் எனவும் இந்த கணக்கெடுப்பு பதினைந்து நாட்களுக்கு நடத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். கணக்கெடுப்பு முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு ஆளுநரிடம் பாஜக விடுத்த கோரிக்கைக்கு விடையளித்த சித்தராமையா, கணக்கெடுப்பு விவகாரத்தில் பாஜக அரசியல் செய்கிறது எனவும் சாதியை பிரிப்பது என்ற வினாவுக்கே இடமில்லை எனவும் தெரிவித்துள்ளார். ஏமனில் இஸ்ரேல் போர்ப்படை நடத்திய தாக்குதலில் செய்தியாளர்கள் முப்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். பயங்கரவாதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் ஹவுதி பகுதிகளுக்கு ஈரான் ஆயுத உதவிகளை வழங்கி வருகிறது. ஹவுதி படையினர் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் போரை கண்டித்து அந்நாட்டின் மீது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு மறுபடியாக ஏமனில் உள்ள கச்சா எண்ணெய் சேமிப்பு கிடங்குகள், மின் நிலையங்கள் மற்றும் இஸ்ரேல் வானூர்தி படை தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஏமன் தலைநகர் சனாவில் நாளிதழ் அலுவலக கட்டிடம் ஒன்றை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் தாக்குதலில் நாளிதழின் தலைமை ஆசிரியர் மற்றும் முப்பது செய்தியாளர்கள் உட்பட முப்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததோடு நூற்றி முப்பத்தி ஓரு பேர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலின் இந்த தாக்குதல் மிருகத்தனமானது என பல்வேறு தரப்பினர் கடிந்துரைத்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதாக கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், கடந்த ஐந்து நாட்களில் பதினேழு பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளதாகவும் பள்ளி கல்லூரிகளில் சாக்லேட் வடிவில் கஞ்சா விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் தமிழ்நாடு காவல்துறையை கட்டுப்படுத்த முறையான அறிவுறுத்தல் இல்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழகத்தை பொறுத்த மட்டும் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஒரு சூழ்நிலை உங்க எல்லாருக்குமே தெரியும். நடைபெறுகின்ற பாலியல் வன்கொடுமைகள், கடந்த ஐந்து தினங்களில் மட்டும் பதினேழு வன்கொடுமைகள் நடந்தது. தமிழகத்தில் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் சாக்லேட் போன்ற பொருட்கள் மூலமாக போதைப் பொருட்கள் வருகுதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தமிழக அரசு, தமிழக முதலமைச்சர், தமிழக காவல்துறை இது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் போதை பழக்கங்களை தடுக்க முடியும்.
தவெக தலைவர் விஜய் எதிர்க்கட்சியாக செயல்பட நினைப்பதாகவும் அரசியல் தலைவர்கள் அனைவரையும் அவர் குற்றம் சாட்டுவது அவரது நம்பகத்தன்மையை வினாக்குள்ளாக்கியிருக்கிறது எனவும் தெரிவித்துள்ள மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ, அதிமுக உறுப்பினர்களின் ஒப்புதல் உடன் பாஜக அதிமுக கூட்டணி அமையவில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சியை செயல்பட நினைக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வந்து ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறார், வரவேற்கத்தக்கது. அவர் அவர் ஒரு படித்தவர், அவர் பின்னாடி ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கு, அதெல்லாம் சரிதான். ஆனால் பொத்தம் பொதுவாக எல்லாத்தையும் ஒரு குற்றச்சாட்டாக சொன்னது அவருடைய நம்பிக்கைத்தன்மை தான் ஒரு கேள்விக்குறியாங்கிற என்னுடைய கருத்து. சில கருத்துக்கள் ஒரு இடத்துல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் குறிப்பாக அவருடைய நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணங்கள் அது வந்து அது போன்ற அவருடைய கருத்து வந்து ஏற்புடையது அல்ல. எல்லாருக்கும் தெரியும். தகுந்த ஆதாரங்கள், எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த நிறுவனங்கள்லாம் முதலீடு செய்ய போறாங்க, எதுல எங்க அந்த முதலீடு செய்ய போறாங்கிறது அந்த தரவுகளோடு தான் முதலமைச்சர் பதில் சொல்லியிருக்கிறாரு. பிரஸ் மீட்லையும் பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பதினாயிரம் கோடிக்கு மேல அந்த தொழில் முதலீடுகள் வர்றதுக்கு உண்டான அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எம்ஓஎஸ் சைன் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்தெந்த தொழில் நிறுவனங்கிறது முதற்கொண்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதில் போய் வந்து எந்த மாதிரி ஒரு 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 பேசுறது வந்து அவரோட இதுக்கு வந்து நல்லதில்லைன்னு நான் சொல்லுவேன். நான் அது அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னன்னா, அதை அது அவங்க திடீர்னு கூட்டணி சேர்றாங்க, திடீர்னு அந்த கூட்டணி பல பேர் வெளியே போகிறாங்க. இதுக்குண்டான இது அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதே நேரத்தில் அதை முழு ஒரு மனதோட முழு மனதோட அதிமுக தோழர்களுடைய ஒப்புதலோட அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கான்னு சொன்னா கண்டிப்பா கிடையாது. அதனால அந்த கூட்டணி இன்னைக்கு இருக்கா, நாளைக்கு இருக்கா, நாளானைக்கு இருக்காங்கிறது உங்ககிட்ட இருக்க சந்தேகம் தான். எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்கும் அந்த சந்தேகம் இருக்கு.
பாஜகவோடு அதிமுக இணக்கமாக இருப்பது தெரிந்தவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்துவிட்டதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கடிந்துரைத்துள்ளார். மதுரை மாவட்டம் பெத்தானியபுரத்தில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, அண்ணா இருந்தபோது கலைஞரின் குடும்பத்தை கட்சியில் நுழைய விட்டதில்லை எனவும், தற்போது திமுக கலைஞர் கட்சியாக மாறி பிரைவேட் கம்பெனியாக மாறிவிட்டது எனவும் கடிந்துரைத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்பு காங்கிரஸ் ஆட்சிக்கு வர முடியாத நிலையை அண்ணா உருவாக்கியதைப் போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வராது என்கிற நிலையை edappadi pazhanisami உருவாக்குவார் என சூளுரைத்துள்ளார்.
தேர்தல் ஆணையத்தின் முறைகேட்டை திசை திருப்புவதற்காகவே பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் அங்கீகாரத்தை நடுவண் அரசு நீக்கம் செய்துள்ளதாகவும், தேர்தல் ஆணையத்துக்கு பதிவு செய்யப்பட்ட கட்சிகளை நீக்கம் செய்யும் உரிமையை சட்டம் வழங்கவில்லை எனவும் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹிருல்லா குற்றம் சாட்டியுள்ளார்.
வக்ஃபு அளிப்பதற்கு ஐந்தாண்டுகள் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. ஆனால் யார் முஸ்லீம் என்பதை வரையறை செய்யக்கூடிய சட்டத்தை மாநில அரசுகள் ஏற்றும் வரை நாங்கள் இதை அனுமதிக்கிறோம், அதாவது முஸ்லீம்கள் வக்ஃபு செய்யலாம் என்று அனுமதிக்கிறோம்னு சொல்கிறாங்க. முஸ்லீம்கள் யார் என்பதை வரையறை செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை மாநில அரசுகளுக்கு வழங்கியிருப்பது அபத்தமானது. ஏனென்றால் பல்வேறு மாநிலங்களில் முஸ்லீம் விரோத பாஜக அரசுகள் இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு விருப்பமானவர்களை மட்டும் முஸ்லீம்கள் என்று வகைப்படுத்தப்பட்டு அவர்கள் மட்டுமே வக்ஃபு செய்யக்கூடிய ஒரு நிலையை இது உண்டாக்கியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை பற்றி நாடு முழுவதும் குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தினுடைய அபத்தங்களை அதில் தேர்தல் ஆணையம் செய்து வரக்கூடிய முறைகேடுகளை எல்லாம் அம்பலப்படுத்துகிறார். அதை திசை திருப்புவதற்காக வேண்டி பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கான அந்த பதிவை ரத்து செய்யக்கூடிய ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது.
தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் என கூறிக்கொள்ளும் அதிமுக பாஜகவுக்கும் மோடிக்கும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பதன் மூலம் தமிழ்நாட்டின் மொழி, பண்பாடு, கலாச்சாரம் போன்றவை அழியும் என கூறியுள்ள திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா, அதிமுக மூலம் தமிழ்நாட்டில் இந்தியை புகுத்த பாஜக முற்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
மண்ணை காப்பாற்ற, மக்களை காப்பாற்ற, இந்த மொழியை காப்பாற்ற இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட இயக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அதிமுக முழு சிவப்பு கம்பளம் வரைச்சு மோடியை வரவேற்கிறது என்றால் இந்தி வரப்போகிறது என்று பொருள். நம்மை சுரண்டுவதற்கு அனுமதிக்க போகிறார்கள் என்று பொருள். நம்முடைய பண்பாடு கீழடி பண்பாடு. கீழடியை மாத்திரம் மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு விட்டால் உலக நாகரிகத்தில் முதல் நாகரிகம் தமிழ் நாகரிகம் என்று ஆகிவிடும் என்கின்ற அச்சம் அவர்களுக்கு. இந்திய இரும்பை நாங்கள் தான் பயன்படுத்தோம் என்று சொல்லிவிட்டால், ஒன்றிய அரசு அங்கீகரித்து விட்டால் உலக நாடுகளுக்கு முன்னால் இரும்பை முதன்மையாக பயன்படுத்தியது தமிழ் இனம் என்று வரலாறு சொல்கிறோம். அந்த வரலாற்று பெருமை நமக்கு வந்துவிடக் கூடாது, நம்முடைய மொழிக்கு வந்துவிடக் கூடாது.
விஜய் நடிகர் என்பதால் அவரை பார்க்க கூட்டம் கூடுவதாக கூறியுள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன், மீனவர்கள் சிக்கல் குறித்து விஜய் இன்னும் வெளிப்படையாக பேச வேண்டும் எனவும், திமுகவை கடிந்துரைப்பதால் மட்டுமே தனக்கு வாக்குகள் கிடைத்துவிடும் என விஜய் நினைக்கக்கூடாது எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
விஜய் ஒரு சினிமா பிரபலம், சினிமா நடிகர், ஒரு உச்சபட்ச கதாநாயகன். அவரை பார்ப்பதற்கு இயல்பாக மக்கள் கூடுவது தமிழ்நாட்டில் வழக்கமாகி வருகிறது. அவருக்கென்று தமிழ்நாட்டில் ஒரு இளையோர் பட்டாளம், ரசிகர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கட்சி தொடங்கி இரண்டு ஆண்டுகள் ஆகிய பிறகும் ரசிகர்களாக இருப்பது என்பது ஏற்புடையதல்ல. அதனால் அவர் தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு அரசியல் கட்சியும் பிறிதொரு அரசியல் கட்சியை விமர்சனம் செய்வதன் மூலமாக மட்டும் வாக்குகளை வாங்க முடியாது. மக்களின் நம்பிக்கைகளை பெற வேண்டும். அந்த நம்பிக்கையை திரு விஜய் அவர்கள் பெறுவாரா என்பதை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் தெரியும்.
மதுரையில் நடைபெற்ற ஐஜேகே வடக்கு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களின் அறிமுக கூட்டத்தில் கட்சியின் கொள்கை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிகழ்வுகள் குறித்து கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. மதுரை புதூர் பகுதியில் இந்திய ஜனநாயக கட்சியின் மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொறுப்பாளர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஐஜேகே மதுரை வடக்கு சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் ஜான் பெனடிக் தலைமையேற்ற நிலையில் ஐஜேகே மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் சிக்கந்தர் பாட்ஷா முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஐஜேகே மாநில அமைப்பு செயலாளர் அன்னை இருதயராஜ் கலந்து கொண்டு கூட்டத்தில் பங்கேற்ற உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கி இந்திய ஜனநாயக கட்சியின் கொள்கை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிகழ்வுகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் வடக்கு மாவட்ட செயலாளர் ஆரோக்கிய பெனட் ரூபன், வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் சம்சுதீன், வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிரசாந்த், வடக்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் செல்வராணி, வடக்கு மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் வனஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வில் தெற்கு தொகுதி தலைவர் ஆர் செந்தூர பாண்டியன், மத்திய தொகுதி தலைவர் முத்துராஜா உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐஜேகே நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். எடப்பாடி பழனிசாமியின் பேருந்தில் o Panneerselvam, T T V Dhinakaran, Sengottaiyan என ஒவ்வொரு டயரும் கழன்ற நிலையில் தேர்தல் நேரத்தில் யாருமே இல்லாமல் edappadi pazhanisami பதினோராவது முறையாகவும் தோல்வியை தழுவுவார் என திண்டுக்கல் ஐ லியோனி கடிந்துரைத்துள்ளார்.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட பஸ்ல முதல்ல கலண்டு போனது ஓபிஎஸ்ங்கிற டயர், அதுக்கடுத்து டிடிவி தினகரங்கிற டயர், ரெண்டு பேக் வீல் டயரும் கலந்து போச்சு. அடுத்து இப்ப ஃப்ரண்ட் வீல் டயர் செங்கோட்டையன் கலண்டு போயிட்டார். ஒரு வீலோட ஓட்டிட்டு போறாரு ஐயா, டிகிரி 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 டிகிரி. அந்த ஒரு வீல் மருது அழகுராஜ் அவரும் கிளம்பி வந்துட்டாரு. அன்வர் ராஜா கிளம்பி வந்துட்டாரு. இன்னும் எலெக்ஷனுக்கு எட்டு மாசம் இருக்கப்பயே இத்தனை கம்பெனி ஒடியாந்துருச்சே. ஆனா பிப்ரவரி மார்ச்சுக்குள்ள edappadi pazhanisami தன்னுடைய உடைகள் அனைத்தையும் இழந்து கோமணத்தை கட்டிக்கொண்டு ஆண்டி போல் இந்த ஊர் முழுவதும் சுற்றி கொண்டு பதினோராவது முறையும் தோல்வியை தழுவ போகிறவர் edappadi pazhanisami என்ற துரோகி தான்.
வாஷிங்டன் டிசிக்கு செல்லுங்கள் எனவும் உருவாக்கி வைக்கப்பட்ட வரலாற்றை அனுபவித்து மகிழுங்கள் எனவும் அமெரிக்க தலைவர் ட்ரம்ப் பகிர்ந்துள்ள பதிவு அவருடைய அரசை அவரே புகழ்ந்து கொள்ளும் வகையில் அமைந்திருப்பதாக சமூக வலைதளங்களில் அந்நாட்டு பொதுமக்கள் கடிந்துரைத்து வருகின்றனர். அமெரிக்க தலைவராக ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு சீனா, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு எதிராக கடுமையான வரி விதிப்புகளை நடைமுறைப்படுத்தி ஆணையிட்டார். இந்த நிலையில் ட்ரூத் சோஷியல் என்கிற சமூக ஊடகத்தில் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில் வாஷிங்டன் டிசியில் சமீபத்தில் சுற்றுப்பயணம் செய்ததாகவும் கடந்த ஆண்டை விட முற்றிலும் வேறுபட்ட ஒரு பகுதியாக அந்த இடம் இருப்பதாகவும் கூறியுள்ளார். வாஷிங்டன் டிசிக்கு செல்லுங்கள் எனவும் உருவாக்கி வைக்கப்பட்ட வரலாற்றை அனுபவித்து மகிழுங்கள் எனவும் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவு தனது அரசை தானே புகழ்ந்து கொள்ளும் வகையில் அமைந்திருப்பதாக சமூக வலைதளங்களில் பொதுமக்கள் கடிந்துரைத்து வருகின்றனர். நெல்லையில் இருந்து வள்ளியூர் நோக்கி சென்று கொண்டிருந்த அவசர ஊர்தியில் ஊழியர்கள் பாடல் போட்டு நடனமாடி சென்ற வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் மாலை வேந்தரின் நான்கு மணி செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.